பாப்பா இப்படி கொண்டா. பொன்னம்மா, ஏன் இங்க நின்னுகிட்டு இருக்க? என்ன இது கண் கலங்கி இருக்கு? ஏன் பொன்னம்மா?
இந்த கல்யாணத்தை இருந்து நடத்த வேண்டிய நம்ம மகன் பொன்னையாவும் இல்லை. அக்கா கல்யாணத்தை பார்த்து பூரிக்க வேண்டிய நம்ம மக கமலமும் இல்லை.
நாம என்ன செய்யறது பொன்னம்மா? கொடுத்து வச்சது அவ்வளவுதான். கவலைப்படாத, மனசை தேத்திக்கிட்டு போய் ஆக வேண்டியது கவனி. மலையாவில நம்ம சந்தி அடிச்சோம் பாரு, அது இப்ப நம்ம மகன் கையில கிடைச்சிருக்கும். போய் கவனி.
மீனாட்சி,
மீனாட்சிக்கு என்னப்பா?
என் தங்கம் மீனாட்சிக்கு கல்யாணம் மாமா.
என்னடா இது, கல்யாணம்னா நல்ல செய்தி தானே? ஆமா, எப்பவா?
கூறப்புடவை கட்டி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து இந்நேரம் அவ கழுத்துல தாலி ஏறி இருக்கும் மாமா. தங்கைய பார்க்கணும் பார்க்கணும்னு பல வருஷங்களா ஆசையோட காத்துக்கிட்டு இருந்தனா, அவ கல்யாணத்துல கூட பங்கெடுத்துக் கொள்ள முடியாத பாவி ஆயிட்டேன் மாமா.
அடாடா, என்னப்பா இப்படி சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? ஏதாவது அர்த்தம் இருக்கா நீ அழுகுறதுல?
மீனாட்சி, மீனாட்சி. மாமா, நான் ஊருக்கு போகணும். நான் உடனே அடுத்த கப்பல ஊருக்கு போயாகணும் மாமா.
ஊருக்கு தானே போகணும், மாமா அனுப்பிச்சு வைக்கிறேன். இதுக்கு அழுகுற?
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபுகே த்வஞ்சீவ சரதசதம். கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஸ்டாப் ஃபாதர். ஐயா, மந்திரத்தை நிறுத்து.
ஏய், ஏன்டா நிறுத்த சொல்ற?
சும்மா இருங்க ஃபாதர், பொண்ணு வரட்டும்.
பொண்ணா?
விலங்க கொஞ்சம் விலங்க, விலங்க கொஞ்சம் விலங்க, கொஞ்சம் விலங்க, வாங்க வாங்க விலங்க.
அட பாவி, யாரா இந்த பொண்ணு? டேய், மீனாட்சி கழுத்துல தாலி கட்டுறா. உன் பேச்சை கேட்டுதான்டா பொண்ணு கேட்க போனேன்.
ஏய், எழுதுறேன் எழுதுறேன் எழுதுறேன்.
டேய் செல்வராஜ்,
மயிறு ஃபாதர் சத்தம் போட்டுக்கிட்டு இந்த அடங்க அப்படாரி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு அவனை பொண்ணு பார்க்க சொன்னேன். இந்த கூலிக்கார பெண்ணு என்னை அடிச்சு அவமானப்படுத்தினா. இவ்வளவு அவமானப்படுத்தவே இந்த பிளான் போட்டு இந்த வேலை நடக்குது தெரியுமா உனக்கு?
தம்பி, இது நியாயமா? மீனாட்சி கழுத்துல தாலி கட்டு கட்டுறாங்களா இல்லையான்னு கேளுங்க மேனேஜர் ஐயா.
யாரும் இங்க சத்தம் போடக்கூடாது. என் இஷ்டம் போல யாருக்கு வேணாலும் நான் தாலியை கட்டுவேன். கல்யாணத்துக்கு வந்தவங்க ஒழுங்கா சாப்பாடு தின்னுட்டு வெளியே போடணும். வாராணி இங்கே கட்டுறேன். வாணி
கட்டுடா எம்மா தாயே. மணவரையில உட்கார்ந்து வேறத்துக்கு மாங்கலித்த பறி கொடுத்தா மருதமுத்து மகங்கிற கெட்ட பேரு என் குடும்பத்துக்கு ஏற்பட விட மாட்டேன்டா. கட்டுடா தாலிய, வெட்டிடுவாண்டா.
இவனை சொல்றது குத்தம் இல்ல மருதமுத்து, அது வரைக்கும் மாதிரி ஜருக வெட்டி அந்த பையனை சொல்லணும்.
சொல்றதுன்னா
என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? கட்டுடா தாலிய, கட்டுடா.
வாங்கத்தா.
தம்பி, நீ மாத்திரம் வந்தியா? இன்னும் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கியா? எத்தனை நாளா நினைச்சிருந்தேன் எங்களை கூட்டிட்டு வந்து உதைக்கணும்னு.
ஏன் பிள்ளை கத்துற?
நாய் பார்த்திருக்கியா நீ? நாய் பார்த்திருக்கேன், கருத்த நாய. ஏதாவது ஒரு நாய் கொலைச்சதுன்னா திருப்பி கொலைக்குது இல்ல? கொலைக்குது. உன்னதான் அடிச்சாங்க, திருப்பி அடிக்கல. உனக்கு மூளை எங்க போயிருந்துச்சு? நாய் கடிச்சா பையன் திருப்பி கடிப்பான் போல இருக்கு. கடிப்பான் கடிப்பான். இந்த மூளை இருக்கிற
அட அர்த்தம் இல்லாம நீ ஏன் அவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க? தாலி அங்க கட்டிட்டு சமாதானத்துக்கு இங்க வந்துட்டு அப்படி இருக்கு.
ஆமா கட்டணும்.
என்ன கட்டின?
அருவாளை கழிச்சு பயமுறுத்துனா எவன் கட்டாம இருப்பான்?
தாலியை கட்டி வைக்கிறேன்.
ராணி, ராணி, ஏன் பாபா உனக்கு வைர நெக்லஸ் வாங்கி தந்துரு. சரி சரி.
மீனாட்சி, உன் மாமனை மன்னிச்சிடும்மா. நான் தான் அவசரப்பட்டு உன் வாழ்வை கெடுத்துட்டேன். இனி ஆண்டவன் தாம்மா உன்னை காப்பாத்து.
டேய் செல்வராஜ், நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கடா. படிச்சவனாச்சேடா. ராத்திரிலாம் எங்கடா போயிருந்த?
என்ன ஃபாதர்,
டேய் போன போட்டோம், உங்க மாமா ரொம்ப நொந்து போயிருக்காண்டா, போய் கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கடா.
யார்கிட்ட யார் மன்னிப்பு கேட்கறது? கேபிட்டலிஸ்டுக்கே கேவலம் வந்துடும். நீங்க சொல்லுவல
செல்வராஜ், செல்வராஜ்.
தம்பி,
என்னய்யா,
தம்பி, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செஞ்ச தவறுக்காக என் மகனை தண்டிக்கிறது அநியாயம் தம்பி.
யார போய் யார தண்டிக்க சொல்ற? அதான் அருவாளை காமிச்சு காரியத்தை சாதிச்சுட்டு இல்ல.
அந்த அருவாளையே வெட்டி உங்க கோபத்தை தீர்த்துடுங்க. ஆனா ஒரு பாவம் அறியாத என் செல்லமாக பாழாக்கிடாதீங்க. உங்க காலில் விழுந்து மண்ணாடி கேட்டுக்கிறேன்
நீ தகராறு பண்ணதெல்லாம் அந்த மஞ்ச கயிறுக்கு தானேயா கிடைச்சிடுச்சுல்ல. போய, சும்மா பேசக்கூடாது, கோவம்.
தம்பி. தம்பி, பார்க்கிறேன் இந்த பையன் இந்த வீட்டுல எவ்வளவு வாழ போறான்னு பார்க்கிறேன். மீனாட்சி, மீனாட்சி, வாமா என் கூட.
எங்கேப்பா?
நம்ம வீட்டுக்கம்மா.
நேற்றிலிருந்து இதுதான் என் வீடப்பா.
அந்த பையன் இதை சாதாரண கயிறுங்கிறானேம்மா.
இந்த கயிறு அவருக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் பெண்களுக்கு பெருமளிக்கும் சின்னமே இதுதான். இனிமேல் என் வாழ்வு தாழ்வு எல்லாம் அவரோடது. அதுவும் இந்த வீட்டில தானப்பா. அம்மா, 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 அழாதே அழாதே அம்மா. பெற்ற கடமை உனக்கு நேற்றோட தீர்ந்து போச்சு. இது பாரு, நீ பக்கத்துல இல்லைன்னாலும் நீ சொல்லி வைத்த நல்ல வார்த்தைகள் என் நெஞ்செல்லாம் நிறைஞ்சிருக்கு. அம்மா, இனிமே அந்த வார்த்தைகள் தான் எனக்கு பெற்ற தாய் தந்தை உற்றார் உறவினர் எல்லாம். மீனாட்சி, மீனாட்சி, நீ பிறந்த வீட்டு பெருமையை காப்பாத்திட்டியம்மா. அம்மா, சந்தோஷமாக போய் வாங்க.
வா பொன்னம்மா, வா.
அம்மா மீனாட்சி, நான் பெரிய தவறு செஞ்சதாக நினைச்சேன். இல்லம்மா, நான் தவறு செய்யல. இந்த மகத்தான சொத்தையும் கட்டு கலங்காத என் மகனையும் கட்டி காக்க உன்னால் தான் முடியும். நான் தவறு செய்யலம்மா, தவறு செய்யல. அம்மா இங்க வா. இந்த அம்மா வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா. சொத்து முழுவதையும் உன் பேர்ல எழுதி வச்சிருக்க. ஆமாம்மா, இனி எல்லா பொறுப்பும் உன்னுடையது.
என்ன மாமா இதெல்லாம்?
இப்ப என்ன ஒண்ணும் கேட்காதம்மா, தானா தெரியும்.
மாமா,
பத்து லட்சம் ரூபாயும் இந்த ஃபேக்டரியும் மீனாட்சிக்கு தான் சொந்தம். ஏன் மீனாட்சி ஸ்டாச்சு மாதிரி நிக்கிற? வா, சும்மா வா, வா. கூலிக்கெல்லாம் இருந்தாலும் பியூட்டியா தான் இருக்கிறாவா. ம், அடே ஏன் கையெல்லாம் நடுக்குது? ஷாக் அடிக்குதா? இவ்வளவு நாளுக்கு பிறகு இன்னைக்கு தான் வர்றாருன்ற அதிசயமா இருக்கா? என்ன கோவில் மாடு மாதிரி தலையாட்டுற? பா, கோவத்துல அல்லிராணி மாதிரி இல்ல இருந்த முந்தி. அடி வள்ளி, இவரை பார்த்தா ஏய் மாதிரி இல்ல அப்படின்னு என்ன பார்த்து ஒரு பிட் அடிச்சியே. எங்க அந்த வீராப்பு பேச்சு, அந்த முரட்டுத்தனம், அந்த இதெல்லாம் இப்ப ஒண்ணு இல்லையா? போயிடுச்சா? தாலி கட்டினோடனே போயிடுச்சுன்னு சிக்னல்லையே காமிக்குது. ஆமா, உனக்கு நான் என்ன வேணும்?
நீங்க தான் எனக்கு வேணும்.
அதை கேட்கல, உனக்கு என்ன முறை வேணும்னு கேட்கிறேன்.
என் கணவர், என் தெய்வம்.
தெய்வமா? கிண்டல் பண்றியா? இல்ல புதுசா ஒரு தெய்வம் உண்டாக்குறியா என்ன? வெறும் மஞ்ச கயிறு போட்டுக்கிட்டு நீயே இவ்வளவு உரிமை கொண்டாடுறியே என்ன? வயர நெக்லஸ் போட்டிருக்கேன் ராணிக்கு. அவ என்ன நினைப்பா என்ன?
உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னு நினைப்பா.
நானா அந்த அல்ப எண்ணமே அவளுக்கு கிடையாது. என் மேல உயிரையே வச்சிருக்கிறாவ. உனக்கு டென்னிஸ் ஆட தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. குதிரை ஏத்த
தெரியாது.
அதுவும் தெரியாது. என்ன செய்வான் மனுஷன்? டான்ஸ் ஆட தெரியுமா?
இதெல்லாம் ஒரு மனைவி செய்யற காரியமா?
ஏன் என் ராணி அன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காளே?
அதனால்தான் மனைவி என்கிற உன்னதத்தான் எனக்கு மட்டும் சொந்தம்னு சொல்றேன் அத்தா.
ஃபேக்ட். மீனா, நீ என் மனைவிதான். மீனா, மீனா,
முத முத வர்ற சோத்து கலவையுமா பாத்தியாடி வரவேற்ப.
ஓ, நீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
கேட்டியா நம்மள போய் விசாரிக்கிறத? ஏன்டா நின்னுகிட்டு இருக்கீங்க? பொட்டி படிக்க மாடியில கொண்டு வைங்க.
நில்லுங்க, உங்களைதான் நில்லுங்க.
வாங்கடா. என்னய்யா அந்த பொண்ணு புரியாம பேசிக்கிட்டு இருக்கு, குத்துக்கள் மாதிரி நின்னுகிட்டு இருக்கேன். விதையிட்ட வரைக்கும் சொல்லியா?
ஏண்டி பதற? புரிய சொன்னா போகுது. அம்மா, இது நம்ம பொண்ணு ராணி. கழுத்தை பத்தியா வயிற நிக்கல்ஸ் டால் அடிக்குது. இந்த பாரு, இனிமே இந்த வீட்டுக்கு இதுதான் ராணி.
ராணி நீதானா அந்த ராணி? அம்மா, உனக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன்?
அதே கேள்வியைத்தான் நானும் உன்னை கேட்க ஆசைப்பட்டேன். முத முதல்ல அவரை பார்த்தேன், அன்பு கொண்டேன், மணந்தால் அவரைத்தான் மணப்பேன்னு ஆசைப்பட்டேன். உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்காக என் வாழ்க்கையில குறுக்கிடுற?
நானா உன் வாழ்க்கையில குறுக்கிடுறேன்? அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அவரை மணந்திருக்கிறேன். என்னை பார்த்தா அந்த கேள்வி கேட்கிறேன்? வேணாம், நீ வாழ வந்திருக்கும் இந்த வாழ்வு வாழ்வல்ல ராணி. உன்னை பெற்றவங்களுக்கு மட்டுமல்ல, பெண் குலத்துக்கே களங்கத்தை உண்டாக்கிடாதே.
ராணி, என்ன கதை கேட்டுக்கிட்டு இருக்க? நேரமாகுது, மாடிக்கு போ.
ராணி, ராணி, நில் நில் ராணி, உன்னை போக விட முடியாது. நான் போய் தான் தருவேன். நில். மானம் மரியாதை இல்லாத கூட்டத்தோடு இருக்கிற உனக்கு நல்ல புத்தி எங்கிருந்து வரும்? என் கணவரை உன் கணவர் என்று சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாயில்லை. உன் உள்ளத்திலே ஓடிக்கொண்டிருக்கும் பெண்மை செத்தா போச்சு. நீயும் பெண் தானா?
ஏ மீனாட்சி, தங்கைய பார்த்து கண்ணாபின்னான்னு பேசுறாங்க. ராணி அடிச்சு மேல போ. வாங்க வாங்க, யார கேட்கிற கேள்வி? கூலிக்கார பொண்ணு. இனிமே ஷெட்ல தான் இருக்கணும். நீ பங்களாக்குள்ள வரக்கூடாது. பங்களாக்குள்ள ராணி தான் இருப்பா. நீ ஏதாவது வேலை செய்யறதுக்கு தான் அங்க வரணும். அவளை போய் என்ன வார்த்தை கேட்கிற நீ? உன்ன மாதிரி அடுப்பாங்கல வேலை செய்யற பொம்பளை நினைச்சுக்கிட்டாங்களே நீ. இடியட். அத்தான் கூப்பிடாதே, அசிங்கமா இருக்கு. அதை அவ கூப்பிடுவா.
நான் பாடுபட்டு உழைச்சதுக்கு பலன் நம்ம ஃபேக்டரியே நான் திருடன்னு பேர் வாங்குறதுதான் மிச்சம். பாத்துக்கப்பா.
தம்பி, இத பாருங்க.
என்ன பிள்ளை?
நடேச பிள்ளை.
நான் நோ என்ன அரெஸ்ட்.
பாடு தம்பி.
ஓ, ரொம்ப நீ உன்னை பார்த்தாவே நமக்கு ரொம்ப பயமா இருக்கு
தம்பி. இது சின்ன காரியம், இனிமே போக போகத்தான் இருக்கு விஷயம்.
கதவு திறந்ததென்று முடிந்து போனதென்று போகிறான் தந்தை. கண்ணும் மனமும் பேச முயன்றன, காரணம் தோன்றிடவில்லை. கண்ணும் மனமும் பேச முயன்றன, காரணம் தோன்றிடவில்லை. எண்ணம் ஒரு வழி, கால்கள் ஒரு வழி, பின்னிட நடந்தான் பிள்ளை, பின்னிட நடந்தான் பிள்ளை. உயிர் உடலை கடந்து பயணம் முடித்தவள் உலகை பிரிந்து சென்றாள், உலகை பிரிந்து சென்றாள், உலகை பிரிந்து சென்றாள். தோளில் சுமந்து பாலில் வளர்த்த தாயை பார்த்திட வருகின்றான். அவள் நால்வர் சுமந்திட தீயினில் வெந்து நாடகம் முடித்திட போகின்றான்.
அள்ளி கொடி போல் அணைத்திட வந்தவன் ஆசை கிளியை பார்த்தானா? அந்த வள்ளி கொடியாள் தன்னை மறந்து வழியில் பிரிவதை கண்டானா? வழியில் பிரிவதை கண்டானா? வழியில் பிரிவதை கண்டானா? கோழிகள் இருந்த கூண்டினை பார்க்க ஓடி நடந்தான் பிள்ளை. அங்கு கோழியும் இல்லை, குடிசையும் இல்லை, குரலை கேட்பவர் இல்லை.
அம்மா, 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 அம்மா,
அம்மா, அம்மா, அம்மா, பெற்றவளே தாயே, பெரும் பேறு தந்தவளே, உற்றவர்கள் இல்லாமல் உயிரடங்கி போனாயோ. கண்மூடி பிரிந்தாயோ, காலத்தில் மறைந்தாயோ. கண்மூடி பிரிந்தாயோ, காலத்தில் மறைந்தாயோ, கட்டி மகள் வந்து விட்டேன், கண் திறந்து பாராயோ. அம்மா அம்மா.
செல்வராஜ், என் குடும்பத்தை அழித்த கொடுமைக்காரா, பழிக்கு பழி.
அம்மா.
மீனாட்சி,
நான் சொல்றத கேளு மீனாட்சி. ராவெல்லாம் இப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தா செத்து போன உங்க அம்மா திரும்ப வர போறாங்க. ஏதோ வேலைக்காரி சொல்றேன்னு நினைக்காதம்மா. இருக்கிற உங்க முகத்தை பார்த்து மனசை தேத்திக்க. மீனாட்சி, இந்தா உன் புருஷனை பாரு.
ஏய் ஏய், walk walk walk, now gallop. Hey, ah, hey, hey. Hey, come on, hey, come on. Help, help, help.
ஐயோ ஐயோ, யாரு யார் நீங்க? ஐயா, என் புருஷனை உயிரை காப்பாத்துங்க, என் மாங்கல்யத்தை காப்பாத்துங்க, உங்களுக்கு புண்ணியம் உண்டு. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க ஐயா.
அப்பா அப்பா.
அப்பா சீக்கிரம் சீக்கிரம் நிறுத்திட்டு இறங்கி இறக்க என்ன என்ன சீக்கிரம் இறக்கு இறக்கு. குதிரைக்கு இன்னைக்கு கழுத குணம் வந்துடுச்சு. கமான், இப்படி வா. எப்படி வந்து இறக்காப்பா. அப்பா காப்பாடு. குதிரை திடீர்னு இன்னைக்கு மக்கள் பண்ணிடுச்சு. நல்ல வேலையா வந்து நீ காப்பாத்தின. இந்தா பக்ஸஸ் வச்சுக்கோ.
வேண்டாங்க, நான் பணத்துக்காக இந்த காரியத்தை செய்யல.
வேணாம். ஓ, என்ன விட பணக்கார மாதிரி பேசுற. உன் பேர் என்ன?
பெரிய அண்ணன்
பெரிய அண்ணன். ஓ, எங்க வேலைக்கு இருக்க?
வேலை இல்லைங்க.
வேலை இல்லையா? என்கிட்ட வேலைக்கு இரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். ஏன்னா உனக்கு குதிரை பாஷையெல்லாம் நல்லா தெரியுது. படிச்சிருக்கியா? இல்லை போல் இருக்கு. இங்கிலீஷ் நாலேஜ் கூட இல்லை போல் இருக்கு. ஆல்ரைட், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். குதிரை ஏன் மக்கார் பண்ணி போய் பாரு. வா.
கடவுளை போல வந்து என் கணவன் உயிரை காப்பாத்தினேன். நீயும் உன் குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்கணும்.
என் குடும்பம் நல்லா இருக்கத்தாம்மா நான் இந்த காரியத்தை செய்தேன். வரேம்மா. அம்மா, இந்த மண்ணோடு மண்ணாய் காற்றோடு காற்றாக கலந்து விட்டாயே அம்மா. இந்த கொடுமையை காணவா நான் இங்கு ஓடோடி வந்தேன். மாமனோடு போய் வாடா மகனே என்று மகிழ்ச்சி பொங்கு வழி அனுப்பி வைத்த தாயே, இது உன் மகன் வந்திருக்கிறேன், வாடா மகனே என்று வாய் திறந்து கூப்பிட என்று நீ இல்லையே அம்மா. அம்மா, அம்மா, உன் ஆவி பிரியும் பொழுது நீ என்னென்ன நினைத்தாயோ, எப்படி எப்படியெல்லாம் துடிதுடித்தாயோ தாயே. இத்தனைக்கும் காரணம் அந்த கொடுமைக்காரன் செல்வராஜ். நம் குடும்பத்தை அழித்த அந்த விஷப்பாம்பை நான் நேற்றை வெட்டி சாகடித்திருப்பேன். ஆனால் அந்த பாம்பு சுற்றி இருக்கும் நம் குலக்கொடி பட்டு போகக்கூடாது என்றுதான் அம்மா என் உணர்ச்சிகளை சாகடித்துக் கொண்டேன். என் உணர்ச்சிகளை சாகடித்துக் கொண்டேன் அம்மா. நான் என்னம்மா செய்வேன்? அவன் என் தங்கையின் கணவன் அம்மா, என் தங்கையின் கணவன். என் தங்கையை பார்த்தேன் அம்மா. மாளிகையில் புகுந்தாலே தவிர அங்கு அவளுக்கு மகிழ்ச்சி இல்லை. கொந்தளிக்கும் எரிமலையை தன்னுள் மூடி மறைத்துக் கொண்டிருக்கும் இந்த பூமாதேவியை போல் காட்சியளிக்கிறாள். அம்மா, நீ பெற்ற மகளின் வாழ்வில் பங்கு போட யார் பெற்ற மகளோ வீடு வந்து புகுந்திருக்கிறாள் அம்மா. இந்த நிலையில் என் தங்கையிடம் நான் தான் உன் அண்ணன் என்று உறவு சொல்ல முடியாத பரிதாப நிலை அம்மா என் நிலை. அம்மா, மீனாட்சி எப்படி எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ கனவு கண்டாயோ அந்த கனவை நினைவாக்குகிறேன். அவள் வாழ்வு வளம் பெறும் வரை கண்ணை இமை காப்பது போல் காக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த மண்ணறிய என்னை பெற்ற நீ அறிய அந்த வேலையை செய்து முடிக்கிறேன் தாயே, செய்து முடிக்கிறேன்.
அத்தா, எனக்கு தெரியலையா? நான் தான் அத்தா வள்ளி. வள்ளி
வள்ளி வள்ளி வள்ளி வள்ளி வள்ளி, ஐயோ வள்ளி.